ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இப்போ TNPSC Group 4 Exam வர இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்ட் சி, ஸோ அதில் அலகு 1 இலக்கணத்தில் அயற்சொல் அதுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, ஸோ நீங்கள் படித்ததை ரீகால் பண்ணுறதுக்கும் நீங்கள் படித்ததை ரிவைஸ் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா 82 கேள்விகள் இருக்குது. இது எல்லாமே லாஸ்ட் எக்ஸாம்ஸில் வந்து கேட்ட கொஷின்ஸ். இது வரைக்கும் நடந்த எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷின்ஸ் நம்ம வந்து தொகுத்து கொடுத்துருக்கோம் அதில். ஸோ இது நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுக்கு எக்ஸாம்ஸில் நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுக்கும் ரீகால் பண்ணுறதுக்கும் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஸோ அழகு 1 இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா 25 கேள்வி கேட்குறாங்க. அதில் நம்ம அயற்சொல், பிறமொழி சொல், அதுக்கு இணையாக தமிழ்ச்சொல் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏரடு அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏரடு அப்படின்னா 2. ஏரடு அப்படின்னா 2. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒஞ்சி அப்படின்னா 1. ஒஞ்சி அப்படின்னா 1. பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. புஸ்தகம், புக்ஸ். ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை வந்து கண்டறிய சொல்லியிருக்காங்க. ஸோ நூல்கள், பதில் நூல்கள். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டுபிடி. இதே எக்ஸ்பெரிமெண்ட்டை ரிப்பீட் செய்து ஆன்சரை கண்டுபிடியுங்கள். இதே எக்ஸ்பெரிமெண்ட்டை ரிப்பீட் செய்து ஆன்சரை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. இதுக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னா, இதே செய்முறையை மீண்டும் செய்து விடையை கண்டுபிடியுங்கள். இதே செய்முறையை மீண்டும் செய்து விடையை கண்டுபிடியுங்கள். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். ஸோ அது இப்போ மேட்ச் ஃபாலோயிங் கொடுத்துருக்காங்க. பொக்கிஷம் அப்படின்றது என்ன அப்படின்னா செல்வம். ஜாஸ்தி அப்படின்றது என்ன அப்படின்னா மிகுதி. விஸ்தாரம் அப்படின்றது பெரும் பரப்பு. சிங்காரம் அப்படின்றது அழகு. ஆன்சர் ஏ 2 3 4 1.
பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். நீவு அப்படின்னா நீ. ஸோ நீவு அப்படின்னா நீ. யதார்த்தம் அப்படின்றது இயல்பு. யதார்த்தம் அப்படின்னா இயல்பு. பிழையை நீக்கி எழுதுக. பிறமொழி சொற்களை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. சான்றோர் கூறும் உபதேசங்கள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை. ஸோ இதில் இந்த உபதேசங்கள் இருக்கு இல்லையா, இது வந்து பிறமொழி. இது வந்து நம்ம நீக்கி கரெக்டாக எழுதணும் அப்படின்னா அறிவுரைகள். சரிங்களா? ஸோ சான்றோர் கூறக்கூடிய அறிவுரைகள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை. பதில் அறிவுரைகள். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். அறிவியல் அறிஞர்கள் வரலாறு படைத்தனர். ஸோ அறிவியல் அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா வரலாறு படைச்சிருக்காங்க. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. நாயு அப்படின்றது நாவாய். நாயு அப்படின்னா நாவாய். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் பொருந்தியது எது அப்படின்றது கேட்டிருக்காங்க. பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். ஸோ இதுதான் பொருந்திருக்கு. ஜாஸ்தினா பெரும் மதிப்பு இல்லையா, இது தப்பு. விஸ்தாரம் அப்படின்றதும் சாரி, ஜாஸ்தினா வந்து மிகுது இல்லையா, ஸோ இது குறைவான, இதுவும் தப்பு. விஸ்தாரம் அப்படின்றது பெரும் பரப்பு, இது வந்து குறுகிய பரப்பு அப்படின்றது, ஸோ இதுவும் தவறு. சிங்காரம் அப்படின்றது அழகு இல்லையா, இது கோரம், இதுவும் தப்பு. ஸோ இது கரெக்டாக மேட்சாக இருக்கிறது இது மட்டும்தான். ஸோ பொக்கிஷம், செல்வம், ஆன்சர் ஏ. இணையான தமிழ் சொல்லை கண்டறிய சொல்லியிருக்காங்க. சதம் அப்படின்றது 100. சதம் அப்படின்றது 100. இக்காலத்திற்கு விஞ்ஞான அறிவு தேவை. ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை வந்து கேட்டிருக்காங்க. இந்த காலத்துக்கு விஞ்ஞான அறிவு தேவை. இந்த விஞ்ஞானம் அப்படின்றது தமிழ் சொல்கிறோம் அப்படின்னா அறிவியல். ஸோ இந்த காலத்துக்கு அறிவியல் அறிவு தேவை. சரிங்களா? இந்த காலத்துக்கு அறிவியல் அறிவு தேவை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். தமிழ் புத்தாண்டில் அனைவரும் சந்தோஷமாய் இருந்தனர். இங்கே சந்தோஷமாய்க்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னா மகிழ்ச்சியாய். தமிழ் புத்தாண்டில் அனைவரும் மகிழ்ச்சியாய் இருந்தனர். தவறானவற்றை கண்டறிக. உபயம் விருந்தோம்பல், இதுதான் இதுல தவறானது.
பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். வான்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். இந்த ஆச்சரியம் அப்படின்றது என்ன அப்படின்னா வியப்பு அப்படின்றதான் தமிழ்ச்சொல். ஸோ வான்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு வியப்பு அடைந்தனர். சரியான பொருள் தரும் இணையை தேர்க. சரியான பொருள் தரக்கூடிய இணையை தேர்க. பொக்கிஷம், செல்வம். ஸோ ஜாஸ்தி அப்படின்றது மிகுதி, இதுவும் தப்பாக இருக்குது. விஸ்தாரம் அப்படின்றது பெரும் பரப்பு, இதுவும் உங்களுக்கு தவறாக மேட்சாக இருக்குது. சிங்காரம் அப்படின்றது அழகு. ஸோ இது எல்லாமே தப்பாக தான் மேட்சாக இருக்குது. ஸோ கரெக்டாக மேட்சாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும்தான், பொக்கிஷம், செல்வம். பெருமொழி கலவாத தொடரை எடுத்து எழுதுக. அதிகாலை விழித்தெழுதல் நல்லது. அதிகாலை விழித்தெழுதல் நல்லது. Answer B. தவறான இணையை தேர்க. காரியதரிசி தலைவர், இதுதான் தவறான இணை. Answer B. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை தெரிவு செய்க. 3 கோல்டு பிஸ்கட்டுகளில் ஒன்று எடை குறைவு. 3 கோல்டு பிஸ்கட்டுகளில் ஒன்று எடை குறைவு. ஸோ இதை நம்ம கரெக்டாக எழுதணும் அப்படின்னா 3 தங்கக்கட்டிகளில் ஒன்று எடை குறைவு. 3 தங்கக்கட்டிகளில் ஒன்று எடை குறைவு. Answer D. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? பிறமொழி சொல் அற்ற தொடர் எது அப்படின்னா அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. Answer B. டெரகோட்டோ இந்த சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சுடுமண் சிற்பக்கலை. டெரகோட்டோ அப்படின்றது என்ன அப்படின்னா சுடுமண் சிற்பக்கலை. சுடுமண் சிற்பக்கலை. நாக்கிற்கு 4 ஆதார ருசிகள் தாம் தெரியும். நாக்கிற்கு 4 ஆதார ருசிகள் தான் தெரியும். இந்த தொடரில் ருசி அப்படின்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ ருசி அப்படின்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னா சுவை. ஆன்சர் சுவை. வட்டார வழக்கு சொல்லில் பதனம் என்பதன் பொருள் சுட்டு. வட்டார வழக்கு சொல்ல பதனம் அப்படின்றத அதோட பொருள் கேட்டிருக்காங்க. கவனமாக. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. கடல் நீர் உப்பாக இருக்கிறது. கடல் நீர் உப்பாக இருக்கிறது.
பதனம் என்பதன் வட்டார வழக்கு சொல் எது? பதனம் அப்படின்றோட வட்டார வழக்கு சொல் எது அப்படின்னா கவனமாக. சரிங்களா? பிறமொழி சொற்களற்ற தொடரை கண்டறிக. என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. Answer B. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சரியான இணையை வந்து கேட்டிருக்காங்க. ஐதீகம் உலக வழக்கு. ஐதீகம் அப்படின்றது உலக வழக்கு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. இதுலேயும் அதே தான் கரெக்டான மேட்ச் கேட்டிருக்காங்க. உஷார் அப்படின்னா விழிப்பு. உஷார் அப்படின்னா விழிப்பு, அதாவது கவனமாக இருக்கிறது, விழிப்பாக இருக்கணும். இங்கேயும் அதே சரியான இணையை தான் கேட்டிருக்காங்க. உபசரித்தல் அப்படின்னா விருந்தோம்பல். உபசரித்தல் அப்படின்னா விருந்தோம்பல். பொருந்தாத சொல்லை கண்டறிக. சிங்காரம், விகாரம். ஆக்சுவலாக சிங்காரம் அப்படின்றது என்ன அப்படின்னா அழகு தானே. ஸோ அதனால இது வந்து பொருந்தாதது. ஆன்சர் இதுதான் கரெக்ட். சிங்காரம், விகாரம், இதுதான் பொருந்தாத சொல். பிறமொழி சொற்களற்ற தொடரை கண்டறிக. ஸோ பிறமொழி இல்லாத சொல்லுக்கு அந்த சொற்றொடர் தொடரை வந்து கேட்டிருக்காங்க. என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. ஸோ இதுதான் ஆக்சுவலாக ரிப்பீட்டாக இருக்குது. சரிங்களா? பிறமொழி சொற்களற்ற தொடர் எது அப்படின்னா என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. Answer B. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஸோ இங்கேயுமே இது ரிப்பீட் ஆகுது. ஐதீகம் அப்படின்றது உலக வழக்கு, அதே மாதிரி உஷாரா பண்ணுறது விழிப்பு. சரிங்களா? இங்கே உபசரத்தில் பண்ணுறது விருந்தோம்பல். இது எல்லாமே ரிப்பீட் ஆயிருக்கு. பிறமொழி கலப்பற்ற தொடரை தேர்க. விரட்டி அடித்து விழிக்க வைத்ததும் வையம் வியக்க வைத்தது. விரட்டி அடித்து விழிக்க வைத்தது. பௌதிகம் அப்படின்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னா இயற்பியல். சரிங்களா? ஸோ பௌதிகம் அப்படின்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னா இயற்பியல். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எடுத்து சொல்லியிருக்காங்க. கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான். கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான். சரிங்களா? ஸோ பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிய சொல்லியிருக்காங்க. சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. மதுரவசனி தேன்மொழி பாவை. மதுரவசனி அப்படின்றது தேன்மொழி பாவை. Answer C.
பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. நாமகரணம் பெயர். நாமகரணம் அப்படின்னா என்ன அப்படின்னா பெயர். சரிங்களா? சிவிங்கம் தமிழ் படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ சிவிங்கம் அப்படின்றது என்ன அப்படின்னா சுவைப்பு பையன். சுவைப்பு பையன். Answer A. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. கப்பித்தான் தலைமை மாலுமி. கப்பித்தான் அப்படின்னா தலைமை மாலுமி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிய சொல்லியிருக்காங்க. சாவி அப்படின்னா திறவுகோல். சாவி அப்படின்னா திறவுகோல். பொறுத்துக. பொக்கிஷம் செல்வம். ஜாஸ்தி மிகுதி. விஸ்திரம் அப்படின்றது பெரும் பரப்பு. சிங்காரம் அப்படின்றது அழகு. ஸோ இது வந்து ஆக்சுவலாக ரிப்பீட் ஆயிருக்கு இல்லையா, இதுவும் ரிப்பீட் ஆயிருக்கு. பெருமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிய சொல்லியிருக்காங்க. சரியான இணையை வந்து கேட்டிருக்காங்க. நிபுணர் அப்படின்னா வல்லுனர். சரிங்களா? ஸோ நிபுணர், ஒரு தொழில் வந்து நிமித்தம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து கை தேர்ந்திருக்காங்க. ஸோ வல்லுனர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ நிபுணர் அப்படின்னா வல்லுனர். அடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா சரியான இணையை வந்து கேட்டிருக்காங்க. ஜனப்பிரளயம் அப்படின்னா மக்கள் வெள்ளம். சரிங்களா? ஸோ ஜனப்பிரளயம் அப்படின்றது மக்கள் வெள்ளம். பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொல்லினை எழுதுக. தொங்கான் அப்படின்னா கப்பல். தொங்கான் அப்படின்னா கப்பல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிய சொல்லியிருக்காங்க. சந்தோஷம் அப்படின்னா மகிழ்ச்சி. சந்தோஷம் அப்படின்னா மகிழ்ச்சி. சரியான இணை கேட்டிருக்காங்க. அனுமதி இசைவு. அனுமதி இசைவு. சரியான இணையை கேட்டிருக்காங்க. குசினி அப்படின்னா சமையலறை. குசினி அப்படின்னா சமையலறை. சரிங்களா? திசை சொற்களை பொறுத்துக. திசை சொற்களை பொறுத்த சொல்லியிருக்காங்க. ரூபாய் அப்படின்றது இந்துஸ்தானி. துட்டு அப்படின்றது டச்சு. நபர் அப்படின்றது என்ன அப்படின்னா அரபி. குல்லா அப்படின்றது பார்ஸ்லி. சரிங்களா? Answer C.
பிறமொழி சொற்கள் நீக்க சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போனான். ஸோ இதில் பிறமொழி சொற்களை நீக்கி வந்து கரெக்டாக எழுத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா சீருடை அணிந்து பள்ளிக்கு போனான். சீருடை அணிந்து பள்ளிக்கு போனான். ஆன்சர் பி, சீருடை அணிந்து பள்ளிக்கு போனான். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிய சொல்லியிருக்காங்க. வாடகை அப்படின்னா குடிக்கூலி. ஸோ வாடகை அப்படின்னு தமிழ் சொல் என்ன அப்படின்னா குடிக்கூலி. குடிக்கூலி. ஸோ இதுவுமே திரும்ப ரிப்பீட்டாக இருக்கு இல்லையா? ஸோ திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக இருக்குது. பொக்கிஷம்னா செல்வம், ஜாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. ஸோ இது ரிப்பீட் ஆகுது. சரியான இணையை கேட்டிருக்காங்க. அலங்காரம் ஒப்பனை. அலங்காரம் ஒப்பனை. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லு கேட்டிருக்காங்க. சர்க்கார் அப்படின்னா அரசாங்கம், கவர்மெண்ட். சர்க்கார் அப்படின்னா அரசாங்கம். சரியான தமிழ் சொல்லை தேர்க. விவாகம் அப்படின்றது திருமணம். தற்பவம் சொல்லை கண்டறிக. இலக்குமி. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. மாலையில் விளையாடு. மாலையில் விளையாடு. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது அப்படின்னா ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன். ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறிக. கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். சமுதாயம் அப்படின்ற வடச்சொல்லின் நேரான தமிழ்ச்சொல் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ சமுதாயம் அப்படின்னா மண்பதை. சமுதாயம் அப்படின்னா மண் பதை. கீழ்கண்டவற்றுள் திசை சொற்களை கண்டறிய சொல்லியிருக்காங்க. சாவி சன்னல். சாவி சன்னல். சொல்லையும் பொருளையும் பொருத்த சொல்லியிருக்காங்க. சாந்தம் அப்படின்னா அமைதி, மகத்துவம் அப்படின்னா சிறப்பு, தாரணி அப்படின்னா உலகம், இரக்கம் அப்படின்றது கருணை. Answer A. பிறமொழி சொற்களை கலவாத தொடரை கேட்டிருக்காங்க. காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள். ஸோ காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள். Answer D.
சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஆஸ்தி அப்படின்னா சொத்து. ஆஸ்தி, ஆஸ்தினா சொத்து. சரியான இணை கேட்டிருக்காங்க. கிரீடம் அப்படின்னா மணிமுடி. கிரீடம் அப்படின்னா மணி முடி. சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இம்சை அப்படின்றது துன்பம். இம்சை அப்படின்னா துன்பம். இதுல தவறான இணை எது அப்படின்றது கேட்டிருக்காங்க. விஸ்தாரம் அப்படின்றது இங்க பரப்புதல்னு கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து பெருமதிப்பு. ஆக்சுவலாக இதுதான் தவறாக வந்து மேட்சாக இருக்கு. ஸோ இதுதான் ஆன்சர். சரிங்களா? ஸோ விஸ்தாரம் அப்படின்றது பெரும் பரப்பு தானே. ஸோ இங்கே தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் கரெக்ட் ஆன்சர். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். Answer B. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து சொல்லியிருக்காங்க. என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான். என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான். Answer B. இதில் தவறான இணை எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. நாஷ்டா பலகாரம். ஆக்சுவலாக இது தவறான இணை. Answer B. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆதி அகில் விசும்பு கனல். ஆதி அகில் விசும்பு கனல். பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். ஸோ இதுதான் கரெக்ட் ஆன்சர். பொருத்தமான பொருளை தேர்வு கேட்டிருக்காங்க. சூரன் அப்படின்னா வீரன், பொக்கிஷம் அப்படின்னா செல்வம், ஜாஸ்தி அப்படின்னா மிகுதி, விஸ்தாரம் அப்படின்றது பெரும்பரப்பு. Answer D. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்ல கேட்டிருக்காங்க. விஷம் அப்படின்றது நஞ்சு. ஸோ விஷம் அப்படின்றது என்ன அப்படின்னா நஞ்சு. நேரான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. டெரகோட்டா அப்படின்றது என்ன அப்படின்னா சுடுமண் சிற்பம். ஃபர்ஸ்டே பார்த்தோம் இல்லையா? ஸோ இதுவும் வந்து ரிப்பீட் ஆகுது, பட் வேற மாதிரி கொஷினை வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? பொருந்தாத இணையை காண்க. விஸ்தாரம் அளவு. விஸ்தாரம் அப்படின்றது பெரும்பரப்பு. இது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. ஸோ விஸ்தாரம் அப்படின்றது பெரும் பரப்பு. ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர்.
பிழை திருத்தம், பிறமொழி சொற்களை நீக்க சொல்லியிருக்காங்க. பிறமொழி சொல் கலவாத தொடர் வந்து கேட்டிருக்காங்க. வானத்தில் பறவை பறந்தது. வானத்தில் பறவை பறந்தது. Answer C. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்துட சொல்லியிருக்காங்க. திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார். திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார். Answer D.